இரும்பு சாமா ஐயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம். பல இரும்பு சாமா ஐயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம்.
அதாவது 24ஆம் தேதி காலையில 6ல இருந்து 6:45க்குள்ள நல்ல நேரம் ஆரம்பிச்சிடுறீங்க. சந்திரகலையில கடைக்குள்ள கால் எடுத்து வைக்கிறீங்க, வியாபாரம் ஓஹோன்னு நடக்கும்.
அப்பனே முருகா ஞானமணிதா, உன் கோயிலுக்கு வர்ற கூட்டத்தை பார்த்துவிட்டு குபீர்னு கந்து வெட்டிக்கு கடன் உடனே வாங்கி ஒரு தேங்காய் கடையை போட்டிருக்கேன். இந்த வியாபாரத்தை நான் ஏதாச்சும் நொந்தா ஒரு வாரத்துக்கு உன்ட்ட பேச மாட்டேன் கந்தா. பி கேர்ஃபுல், பாத்துக்க. தெகா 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 தெகா. முத பொனிய முரட்டு பொனியாவில இருக்கு.
வணக்கம் சுவாமி.
வா சாமி. ஆஹா, மங்களகரமா இருக்கா ஐயா. ஐயா நீ முதல்ல வந்திருக்கப்படாதா?
தேங்காய் எவ்வளோ?
ஒரு தேங்காய் 10 ரூபாயா?
4 ரூபாய்.
ஏய்யா 10 எங்க இருக்கு, 4 எங்க இருக்கு? இத்தனை கிலோமீட்டர் லென்த். 9 ரூபாயா?
5 ரூபாய்.
8 ரூபா.
6 ரூபாய்.
சரி 7 ரூபா.
சரி 6 ரூபாய்.
ஏய்யா யோ, என்னைய 6 தாண்டி போய் சொல்ற மாதிரி மறுபடியும் 6ல வந்து நிக்கிற? 60 ரூபாய்க்கு சந்தனம் வாங்கி மொட்டையில இருந்து கொ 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 கொல கொலன்னு பேச மட்ட வரைக்கும் தடவி இருக்கீல்ல, 6 தாண்ட மாட்டியா நீ?
சரி, உனக்கு தேவையில்லை எனக்கு தேவையில்லை.
அப்படி வாயா.
6 ரூபாய்.
அட மலக்குறங்க.
அண்ணே அண்ணே அண்ணே, ஒரு பெரிய பார்ட்டி வந்திருக்கு.
டேய், நீங்க மூடு அப்செட்டா இருக்கு, நாளைக்கு வர சொல்லு.
என்ன மூடு அப்செட்டு? 1000 மூட்டை நெல் கொண்டாந்துருக்காரு.
1000 மூட்டை நெல்லா? பாத்தி எங்கடா?
இந்த இருக்காரு.
பண்ணாட கூப்பிடுறா.
ஐயா வாங்க வாங்க. இவர்தான்.
வணக்கம் ஐயாவுக்கு எந்த ஊருங்க?
கொட்டாம்பட்டி.
கொட்டாம்பட்டியில எல்லாம் மில் இல்லாமலாம் நெல் அரைக்க இந்த ஊருக்கு வந்தீங்க?
எல்லா ஊர் மில்லையும் கணக்கு கேக்குறேன், ஒரு வயல ஒழுங்கா சொல்றது இல்ல. இந்த ஊர் மில்லு தான் கரெக்ட்னு சொன்னாங்க.
கரெக்ட். உலகம் உருண்டேன்னு அமெரிக்காக்காரன் கண்டுபிடிக்கல, ஐயம் தான் கண்டுபிடிச்சது. உங்களுக்கு என்ன டவுட்னு கேளுங்க, நான் கிளியர் பண்றேன்.
1000 மூட்டை நெல் அரைச்சா எத்தனை மூட்டை அரிசி கிடைக்கும்?
500 மூட்டை.
500 மூட்டை அரைச்சா
250 மூட்டை. 100 மூட்டை அரைச்சா 50, 50 அரைச்சா 25. இது உலக வழக்கம் தானுங்களே.
கைய நீட்டு. இது எத்தனை நெல்லு?
2 நெல்லுங்க.
இந்த 2 நெல்லு அரைச்சா எத்தனை அரிசி வரும்?
2 அரிசி வருங்க.
2 நெல்லு அரைச்சா 2 அரிசி வரும்.
ஆமாங்க.
அப்போ 1000 மூட்டை நெல் அரைச்சா 1000 மூட்டை அரிசி வரணும். 500 மூட்டை நெல் அரைச்சா 500 மூட்டை அரிசி வரணும். ஏண்டா யார ஏமாத்த பாக்குறேன்? ஏ மோசக்காரா, எத்தனை பேரை ஏமாத்துற?
ஐயா ஐயா கொஞ்சம் இருங்க. நீங்க கேட்ட கேள்வி கரெக்டான கேள்வி. அண்ணே நீங்க கணக்குல மாட்டிக்கிட்டீங்க.
ஆமா, நீ கால்குலேட்டர், உன் பேர அவரு. சார், தயவு செஞ்சு உங்க 2 கண்ணையும் மூடிக்கங்க. இப்போ ஒரு கண்ணை மட்டும் ஓபன் பண்ணுங்க சார். இது என்னங்க சார் இது?
செருப்பு.
நான் என்ன பருப்பு நான் சொன்னேன்? இது எத்தனை செருப்புங்க சார்?
ஒரு செருப்பு.
இப்ப 2 கண்ணையும் திறங்க சார். இப்ப இது எத்தனை செருப்புங்க சார்?
ஒரு செருப்பு.
அது எப்படிங்க சார்? நீங்க ஒரு கண்ணால பார்க்கும்போது ஒரு செருப்பு தெரிஞ்சுது, இப்ப நீங்க 2 கண்ணால பார்க்கும்போது 2 செருப்பு தெரியணும்ல சார்?
தெரியலையே.
இல்லைன்னா செருப்பாலே அடிப்பண்டா. ஏண்டா கொட்டாம்படை புட்டு வந்திருக்க பைத்தியம் புடிச்ச நாயே, எங்கடா உன் நெல்லு?
நெல்லா இனிமே தான் வயலே வாங்க போறேன்.
என்னது?
வாங்கி நட்டு
நிறுத்துறா.
டேய், பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி இவன் தலையை உள்ள விடுறான்.
ஐயோ,
டேய், விட மாட்டான், புடா.
அண்ணா ஓடுறா.
இங்க வாங்கல.
என்ன மாப்ள?
கொஞ்சம் கடையை பாத்துங்க, மார்க்கெட்டுக்கு போய் சாமான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
போயிட்டு வாங்க. அடேங்கப்பா, தங்கச்சி மாப்பிள கடையை நல்லா தான் வச்சிருக்கேன். இன்னைக்கு ஒரே நாள்ல வியாபாரத்தை கத்துக்கிட்டு போய் நம்ம ஊர்ல தெருப்பூரா 4-5 மளிகை கடையை வச்சு விட்ட வேண்டியதான்.
கடைக்கு புதுசா?
பழசா இருந்தா மட்டும் என்ன பண்ண போற?
இல்லையா, இதுக்கு முன்னால பார்த்தது இல்லையேன்னு கேட்டேன்.
முன்னாடி பார்த்தா மட்டும் என்ன பண்ண போற?
யோ, முன்ன பின்ன பார்த்ததே இல்லைன்னு கேட்டையா?
பின்னாடி பார்த்தா மட்டும் என்ன பண்ணுவ?
ஆஹா, நம்ம கிட்ட நம்ம கிட்டே போடுறேன், ஆரம்பிச்சிட வேண்டியதான்.
என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்னதான் வேணும்?
என்னதான் வேணும்?
நீ கடைக்காரனா நான் கடைக்காரனா?
நீதான்.
அப்ப நான் தானே கேட்கணும்.
ஆமா.
என்ன வேணும்?
என்ன வேணும்?
என்னதான் வேணும்?
என்னதான் வேணும்?
ஏன் ஏன் காலங்காத்தால இப்படி வறுத்தெடுக்கிற?
இன்னும் வறுத்தெடுக்கவே இல்லை.
ஐயோ, வறுத்தெடுக்காம என்ன வேணும்னு கேளியா?
வறுத்தெடுக்கிறதுக்கு தான் என்ன வேணும்னு கேட்டேன்.
ஏய், நீ என்ன கேட்ட?
என்னதான் கேட்டேன்.
ஓ, நீ என்ன கேட்டியா?
உன்னையாவே கேட்டான்.
யோ யோ யோ, ஏன் குழப்பற? நீ இந்த எண்ணெய் தானே கேட்ட.
ஆமா,
அப்புறம் என்ன முதல்ல சொல்ல வேண்டியானையா? வந்த உடனே ஏதோ இடம் இடமா பேசிட்டா அதுக்கு இப்படி ஐயா பம்படிக்கிறது? என்ன வேணும் சொல்லியா? எந்த எண்ணெயா வேணும்?
கடலெண்ணெய்.
அப்படி சொல்ல வேண்டியதானே.
இது நல்லெண்ணெயா?
நீ முதல்ல கடல் எண்ணெய் தானே கேட்ட, அப்புறம் என்ன?
ஆமா. இல்ல நல்லெண்ணெயான்னு கேட்டேன். இது சுத்தமான நல்லெண்ணெயான்னு கேட்டியா? சுத்தமான
அப்படி கேட்டியா? சத்தியமா சுத்தமான நல்லதாப்பா.
அப்ப ஊத்து. இது கடல் எண்ணெய் தானே?
ஐயோ ஐயோ, நான் ஊருக்கு போறேன், எனக்கு டிக்கெட் எடுத்து கொடுங்க.
பாத்திரங்களுக்கு ஈயம் பூசுறது,
பாத்திரங்களுக்கு ஓட்டு இடைக்கிறது.
யோ, ஈயம் பூசுறவரே.
நான் தாங்க.
எது எதுக்கு ஈயம் பூசுவ?
பாத்திரங்களுக்கு பூசுவனுங்க. ஐயா பிரியப்பட்ட உங்களுக்கு பூசுவனுங்க.
எனக்கு வேண்டாம். அண்டாவுக்கு ஈயம் பூச எவ்வளவு ஆகும்?
அண்டாவுன்னா என்ன சைஸுங்க?
இந்த தம்பி சைஸ்ன்னு வச்சுக்கோங்க.
இவன் சைஸுங்களா? பெரிய அண்டா. அப்ப 25 ரூபா கொடுங்க.
மூணு அண்டாவுக்கு?
ஐயோ, மூணு அண்டாவா? அப்ப 75 ரூபா கொடுங்க.
பாத்தீங்களா மாமா, நான் சேர்ந்த ராசிய?
வியாபார ராசிடா.
சரி, மூணு அண்டாவுக்கு பூசுறனே, கிடைச்சும் கிடையாதா?
ஏண்டா, நான் என்ன கதர் கடையா வச்சிருக்கேன்?
ஆனா அந்த கொசுறு கொடுப்பாங்களே.
கொசுரா? ஓ, இந்த மளிகை கடையில மொத்தமா ஜாமான் வாங்கினா கடைசியில கொஞ்சம் உடச்சல் கொடுப்பாங்களே. எச்சிக்கல நாயிடா.
யார சொல்ற?
இந்த நாயை சொன்னங்க. நான் உங்களை செல்லுவேன்னா நீங்க அழகு சுந்தரமாச்சே. ஏங்க மூணு அண்டா பூசுறீங்க, ஒரு குண்டா இருந்தா கொடுங்க, நான் பூசி தர்றேன்.
குண்டாவா? இரு வர்றேன்.
டேய், வடச்சடி தலையா அடுப்பத்தவை.
டேய், ஊதுடா.
டேய், நான் என்ன டம்ளர் கையும் பூச போறேன்? பூச போறது பெரிய அண்டாடா. என்ன இவ்வளவு ஒண்ணு கை போட்டுறீங்க? மூட்டை எடுத்து போட்டா
போடுறா.
ஏய், இப்ப அண்டா வரப்போகுது. இது வரைக்கும் நான் பெரிய சைஸ் அண்டாவுக்கு ஈயம் பூசுனது இல்ல. நான் அண்டாவுக்குள்ள ஈயத்தை எடுத்துட்டு உள்ள போன உடனே இப்படி சுத்தும் போது நீ இப்படி சுத்தணும், நான் இப்படி சுத்தும் போது நீ அப்படி சுத்தணும். ஏன்னா ஈயம் பூசுன மாதிரி இருக்கணும், பூசாத மாதிரி இருக்கணும், பார்த்தா பளிர் இருக்கணும். இதெல்லாம் தொழில் நேக்குமா?
ஆமா ஆமா.
என்னையா அது?
குண்டா.
அண்டாங்க.
முதல்ல இத பூசு, இத வர.
இந்தா இத பூசு. அண்டாங்க.
இந்த இருக்குல்ல அண்டா.
இது அண்டாவா?
புரியாதவனா இருக்கிய. அண்டாவை அடகு வச்ச ரசீது.
அதை ஏன்டா என்கிட்ட கொண்டு வந்த?
அடுத்த வருஷம் திருப்பிடுவேன், நீயே வந்து பூசி கொடு.
அடுத்த வருஷம் அது வரைக்கும் நான் இந்த குடிசுக்குள்ளே உட்கார்ந்திருக்கணும்.
அதுவோ இஷ்டம்.
இதுல நக்கல் வேறயா? அடுத்த வருஷம் நீ எப்படி மூட்டுவ?
அறுவடை பண்ணிருவல்ல.
ஐயோ, தஞ்சாவூர்ல 5000 ஏக்கருக்கு சொந்தக்கார வெண்ணெய் அறிவுரு அப்படியே அறுத்து தள்ளிட்டாலும் மூட்டு கொடுத்துருவாரு. பிச்சைக்கார நாயே, உன் மூஞ்சிய பார்க்கும் போதே எனக்கு தெரியும்டா, உன் குடும்பத்திலிருந்து மொத்தம் இந்த ஒரு குண்டாத்தான். அதுவும் நீ பிச்சை எடுக்க வச்சிருக்க. அது ஈயம் பூசிட்டா பிச்சை எடுப்பியா? நீ எல்லாம் மனசாட்சி இல்லாதவன்டா. 10 ரூபா வச்சிருந்தேன்டா என் பிள்ளைங்களுக்கு நாஸ்டா வாங்கி கொடுக்க, அவன் உன் குண்டாவுக்கு ஈயம் வாங்கி செலவழிச்சிட்டேன்டா. டேய், என்ன என்ன இடிச்சவா நினைச்சிட்டியா, இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா, இல்லன்னா குனிய வச்சு மொத்தமா நான் போலாம் நினைச்சியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன். படுக்க வைங்கடா.
ஐயோ, என்ன விட்டுருங்களே, விட்டுருங்களே, என்ன விட்டுருங்களே, எரியுதே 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 எரியுதே.
பாடுறா.